ஆகாசு வாடா தம்பி.
என்னம்மா?
ஏய், என்னால ரொம்ப முடியலடா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவேன்.
நான் அப்பவே சொல்லிட்டேன் முடியாதுன்னு, திரும்ப கேக்குறியே. மாத்திரை இருந்தா போட வேண்டியதானே?
மாத்திரையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏதாவது மாத்திரையாவது வாங்கிட்டு வாவே.
இங்க பாரு, எனக்கு வேலை வைக்காதம்மா, நான் படிக்கணும். நீ சும்மா சும்மா வேலை வச்சினா அப்புறம் எப்படி நான் படிக்கிறது?
என்னடா பொழுதனைக்கு படிக்கணும் படிக்கணும் இருக்கியே, உனக்கு முடியலன்னு சொல்றேன், ஆஸ்பத்திரிக்காவது கூட்டிட்டு போறியா? இல்ல, மாத்திரையும் வாங்கி தர மாட்டேங்கிற. இப்படி இருக்க, இந்த வீட்டுல நீயும் நானும் தானே இருக்கோம், கொஞ்சமாவது என்னை கவனிக்கிறியா? முடியலன்னு சொன்னா கூட எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறியே, ஏன் இப்படி இருக்க? ஏன் இந்த அம்மா மேல சுத்தமா உனக்கு பாசமே இல்லாம போயிடுச்சா? வேணும்னே பண்றியா?
எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் அப்பா தான்.
அப்பா வெளியே போயிட்டு நான் என்ன பண்ணுவேன்?
வெளியே போல, நீ தானே துரத்தி விட்ட.
சரி, ஏதோ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, உங்க அப்பா வெளியே போயிட்டாரு. இப்ப என்னதான் பண்ணணுங்கிற? இந்த வீட்டுல நீ நானும் மட்டும்தான் இருக்கோம். உனக்கு முடியலன்னா நீ தான் பாக்கணும், உனக்கு முடியலன்னா இந்த அம்மா நான் தான் பாப்பேன்.
இதுக்காக இப்ப என்ன பண்ணுங்கிற? என்னால ஒண்ணும் முடியாதுமா. நீ பணத்துக்காக அப்பா வெளியே துரத்தி விட்டில, அந்த காயமே மனசுல இன்னும் ஆறல. அதை விட்டுட்டு உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ, அங்க கூட்டிட்டு போ, இங்க கூட்டிட்டு போலாம், எனக்குலாம் என்ன சொல்றதுன்னு தெரியல.
சரி விடுடா, ஏதோ தப்பு பண்ணிட்டேன்.
இது பேர் தப்பு கிடையாது, அப்பாவுக்கு பெரிய துரோகத்தையே பண்ணிருக்க.
ஃபுல்லா பேசி வார்த்தையால கொள்ளாத, என்னால இப்ப முடியல, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போன்னு சொன்னா முடிய மாட்டேங்குது, கூட்டிட்டு போயேன்.
மேல எதுவும் என்கிட்ட கேட்காத.
ஏய் நின்னுடா, அது நடக்க கூட முடியல, ப்ளீஸ்டா. என்ன இப்படி பண்ற?
அம்மாவை போயிட்டியே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தான் இருந்தேன். சரி பாவமா இருந்துச்சு. இதுவே அப்பா இருந்திருந்தானா அம்மா இப்படி அலக்கழிக்கிற கூட்டிட்டு போலன்னு தான் சொல்லியிருப்பாரு. ஆனா நீ அப்படி இருக்க மாட்ட, எப்பவுமே பணம் பணம்னு பணத்திலே குறியா இருப்ப. சரி வா, கூட்டிட்டு போய் தொலைகிறேன்.
இப்படிலாம் சொன்னா நான் வரவே இல்லை.
சரி வாமா, கூட்டிட்டு போறேன்.
ஆ நான் வரேன்.
மெதுவா அப்படியே எந்திரி, வா போலாமா?
ஆ போலாம்டா. மாணிக்க வேலையெல்லாம் முடிச்சு லேட்டா வந்தா 4 மணிக்கு சாப்பாடு எடுத்து விடினா சாப்பாடு எல்லாம் தீந்துருச்சு அப்படிங்கிறா.
அப்புறம்
அப்புறம் என்ன, சரி தோசையாவது ஊத்தி குடினா அதுவும் முடியாதுங்கிறா. அழுகைய வலிக்குது, இடுப்பை வலிக்குது, முதுக வலிக்குதுன்னு அதாவது சாக்கு போக்கு சொல்லி உட்காந்தே தான் இருக்க தவிர நெந்திரிச்சு தோசை கூட ஊத்தி தர மாட்டேங்கிறா புருஷனுக்கு.
ஐயா என்ன இப்படி இருக்கா?
அப்புறம் நானே தேங்காய் சட்னி அரைச்சு தோசை ஊத்தி கொடுத்தேன்.
அப்படியா?
என்னங்க அப்படியே கேக்குறீங்க? கே மனசு அவ்வளவு கஷ்டமா போச்சு. இல்ல பசின்னு வந்து நிக்குது, அடுக்கு பிடிச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே உட்காந்துருக்கா. சட்னியா தான் இருப்போம், நான் தோசை ஊத்துவேன்னு பார்த்தா அதுவும் வரமாட்டேங்கிறா. அப்புறம் அவங்க அப்பா வேற வந்துட்டாரு.
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரா, அவருக்கு 2 தோசை வேணுமா, பசிக்குது 2 தோசை ஊத்தி கொடுங்கம்மா அப்படின்னாரு. நானும் ஊத்தி கொடுத்தேன்.
புருஷனை தான் கவனிக்கிறது இல்ல, ஏன் பெத்த அப்பாவையும் இப்படி விட்டுட்டாளா?
அதனால அவங்க அம்மா உஷாரா வீட்டை விட்டு கிளம்பிச்சு போல இருக்கு.
அப்படி கூட இருக்கு லட்சுமி.
நாளை கிட்ட பார்த்து சூதகமாக தான் நடந்துக்கணும் நம்மளும். அவ்வளவுதான், நம்மளே 1 2 ஆக்கி விட்டுருவா.
அதான் அதான் அப்படிதான் நடந்துக்கணும் நம்மளும். ஏதோ புள்ள ஆசையா கூப்பிடுதே வந்து இருக்கலாம்னு நினைச்சோம்.
இப்ப நம்ம இருக்காம வேறையா இருக்கிறது? ஆட்டத்தை முறிக்கணுங்கிறீங்க. நானும் நான் பேசுறா என்னென்ன பண்றா
ஏன்னா விடு லட்சுமி, ஏதோ பேசிட்டு போறா, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை.
இப்படிலாம் விடக்கூடாதுங்க. என்னென்ன பண்றாளோ என்னென்ன பேசுறாளோ எல்லாம் சேர்த்து வச்சு நம்மளும் பேசுறோம். இனிமே சாதாரணமாலாம் விடக்கூடாது இவளை.
லட்சுமி இப்படிலாம் பேசுற?
ஆமாங்க, நம்மளும் பாவம் பாவம் மருமவ பேசக்கூடாதுன்னு நினைச்சோம். அப்படிலாம் கிடையாது, இப்படி இருக்கவும் கூடாது இனிமே.
ம் சரி சரி.
சமந்தி நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க சமந்தியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊர்ல இருந்து வந்தீங்க? நான் முந்தானேத்து வந்தேன். அப்பா போன்ல சொன்னா மாமாக்கு ஆபரேஷன் நடந்திருக்குமா அப்படின்ட்டு. சரி அதான் வந்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு 10 நாளைக்கு வீட்டுல தங்கிட்டு போலான்னு இருக்கேன். அதுக்கு என்ன, உங்க பொண்ணு வீட்டுல நீங்க தங்கியிருக்கீங்க. சரி வாங்க வாங்க உட்காருங்க. வாங்க சமந்தி, உங்களுக்காக கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்தோம். விநாயகர் சதுர்த்தியில சாமி கும்பிட்டது அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், சூடா உங்களுக்காக எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
கொடுங்க சம்மந்தி, சாப்பிட்றோம். வாங்க வாங்க உட்காருங்க முத.
வாங்க சம்மந்தியம்மா உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆமா சுதா, ஏன் நிக்கிற? உட்காரு வா. இல்ல பரவாயில்ல. அம்மா நீ வேற, இதுவும் நம்ம வீடு மாதிரி தான். வாமா. சம்மந்தி உடம்பு எப்படி இருக்கு இப்ப? பரவாயில்லைங்களா? விஷயத்தை கேட்டு எனக்கு மனசெல்லாம் பதறிடுச்சு. உங்களுக்கு போய் இப்படி ஆகணுமா? நல்ல மனுஷங்க நீங்க. யார் நல்ல மனுஷங்க? இதுங்க ரெண்டுமா? வாங்க வாங்க, ரெண்டு பேர் வாங்க. என்ன ரெண்டு பேர் வாங்க? வாங்கம்மா, வாசுதான் சொல்லி பழகு. வேத்த மனுஷன் வந்தவங்க மாதிரி தானே பேசுற. உங்களுக்கு என்ன வந்துச்சு? இப்படிதான் கூப்பிட பிடிக்குது, பேசாம இருங்க. என்ன சம்மந்தி? அது ஒண்ணும் இல்ல, சும்மா எடுத்து வந்தீங்கன்னு கேட்டா கொழுக்கட்டைன்னு சொன்னேன். அதே கொழுக்கட்டை எடுத்து வந்திருக்காங்களா? நேற்று சுட்ட கொழுக்கட்டையே இன்னைக்கு எடுத்து வந்திருக்காங்களாக்கும்.
உடம்பு எப்படி இருக்கு? ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பையன் நல்லா இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்கும். அவன் வீட்டுல இருக்கான், நான் என் வீட்டுல இருக்கேன். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு வீட்டுல இருக்கோம். சம்மந்தி ஒன்னா தானே இருந்தீங்க? பிரச்சனை ஆயிடுச்சா? மருமக பிரச்சனை பண்ணிட்டா எதுக்கு அங்க இருக்கணும்? அதுக்காக தான் வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. ஓஹோ அப்படியா, சரி சரி. நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க. அவங்களே இப்படிதான் இருப்பாங்க, நம்ம சொல்றதே கேட்க மாட்டாங்க. உங்க இஷ்டத்துக்கு ஆடுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்மளே தேடி தானே வரணும். அதெல்லாம் நினைச்சு ஒன்னும் கவலைப்படாதீங்க. சரி சம்மந்தியம்மா, யாரு குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறீங்க நீங்க? எல்லாம் ஒன்னாதான். முறப்பா வெறப்பா வச்சுன்னு நினைச்சுக்கோ, பார்த்து உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் உன்னே தான் எல்லாம் தப்பா நடப்பாங்க. பாத்துக்கோ. பாத்துட்டு தானே இருக்கேன். நான் என் மாமியார் ஒன்றும் சொல்லலையே. உங்களுக்கு காப்பி டீ போட்டு கொடுக்குமே. என்னடா வடக்கு அமைதியா இருக்கேன்னு நினைச்சேன். உங்களுக்கு போய் காப்பி தண்ணி எடுத்துடா போ. பால் இல்ல பாரு, போன தடவை மாதிரி பால் இல்ல பால் இல்லன்னு பிச்சு போடுவேன். ஆமா, என் பையன் நம்ம 2 லிட்டர் வாங்கி கொடுக்குறான் பால். எல்லாமே நீ உங்க அப்பா குடிச்சு காலியாக்கிட்டு பால் இல்லைங்கிறியா? உங்க மரியாதையா இருக்கிற பாலை வச்சு போடு போ. இப்ப நாங்க குடிக்காம இருக்கிறது ஒண்ணுதான். போ போ. போவாங்களா வீட்டை விட்டு, அதுக்கப்புறம் உங்க கவனிச்சுக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோ. கொழுக்கட்டை எடுத்துட்டு உள்ள எடுத்துட்டு போ. சாப்பிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடாத. அவன் நாள் சாப்பிடுவாரு. சரி சரி. காப்பி தண்ணி எடுக்க போயிருக்கா, நீங்க உட்காருங்க, நின்னுட்டே இருக்கீங்க ரொம்ப நேரமா. சரி சம்மந்தி, உட்காரு. சுதா ஏன் நிக்கிற? பரவாயில்ல, இருந்து இப்ப வரைக்கும் அதே தான் நீ கடைபிடிக்கிற. பெரியவங்க யாரும் உட்காந்தா நீ நிக்கிறது, உட்கார கூட மாட்டேங்கிற. அப்புறம் நல்லா பாத்துக்கிறாங்களா அவங்கள? கேட்கவும் பயமா இருக்கு. நேரம் அந்த அக்கா காதுல விழுந்துச்சுன்னா போச்சு, சண்டையே உருவாக்கிரும். வேலை என்ன போட்டுட்டே தான் இருக்கா. நான் எதுவும் கண்டுக்கிறது இல்ல. நானும் அவ போக்களே விட்டுறது. ரொம்ப சண்டை போட்டானா நானும் சும்மா விடுறது இல்ல. நானும் ஒண்ணுக்கு ரெண்டான்னு பாத்துறது அவளை. கொஞ்சம் பாருங்க அத்தை, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. ஆமா, நான் இங்கதான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நானா என்னதான் பண்றான்னு நானும் பாக்கணும். திமுள்ள ஆட்டம் ஆடினாலும் நாள் அடங்கி தானே போனோம். நானும் பாக்குறேன் என்னதான் பண்றான்ட்டு. நீங்களும் ரொம்ப சண்டை போட வேணாம் அத்தை, நீங்களும் அமைதியா விட்டுருங்க. அம்மா கிட்டையும் எது சண்டை போட்டாலும் சொல்லாதீங்க. அப்ப அவன்கிட்ட என்னதான் சொல்றேன், ஒன்னும் சொல்றதில்ல. அந்த நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, அவனுக்கு கோவமே வந்துடும். சரித்த விடுங்கத்த, பாத்துக்கலாம் என்ன இதுன்னு. என்னம்மா எப்படி இருக்கான், பேத்திலாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. அப்புறம் சம்மந்தி, சொல்லுங்க. நாள் இருக்கீங்க இங்க, அங்க எங்கேயாவது கோயில் குளமாவது போயிட்டு வரலாமே. அது கோயில் குளமா?
ஏண்டி எங்கடி கோயில் குளத்துக்கு போறது? இதுவே 3 மாசத்துக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்கணுங்கிறாங்க. எங்க கோயில் குளத்துக்கு போவியா?
உங்களை கூப்பிடல, ஆனா அவங்களும் போயிட்டு வரலான்னு இருக்கோம்.
நான் இல்லாம வெளியே நீ எங்க வேணா போயிட்டு வந்துருவியா? எல்லா இடத்துலயும் என்ன தானே கூட்டிட்டு போவ, இப்ப நீ மட்டும் போறேங்கிற.
3 மாசம் நீங்க தான் ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்காக நானும் வீட்ல இருக்க முடியுமா? அது வெளியே போனாதான் மனசு ரிலாக்ஸா இருக்கும். உங்க மரும பண்ற அலப்பறைக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு குட்டி முடிச்ச மாதிரி தான் ஆயிடணும்.
விடுங்க சம்மந்தி, பாத்துக்கலாம். புஷ்பா பத்தி தான் நல்லா தெரியுமே. நானே நினைச்சேன் ஒரு சம்மந்தி அங்க போயிருக்காங்க, அவ சும்மானே இருக்க மாட்டாளேன்ட்டு. அவ மட்டும் என்ன சும்மாவா இருக்கா? ஆட்டத்தை காமிச்சிட்டு தான் இருக்கா. நானும் போப்பான்னு அமைதியாயிருது. சரி சம்மந்தி. சம்மந்தி மாத்திரைலாம் கரெக்டா போடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தெம்பா இருங்க.
சரி சம்மந்தி.
மாத்திரைலாம் நானே எடுத்து கொடுத்துறது, அதுக்கு வேலையே வைக்கிறது இல்ல. 3 மாசத்துக்கு அதுக்கப்புறம் அவர் வேலையை அவர் பாத்துக்குவாரு. இல்ல இல்ல அப்பெல்லாம் இல்ல, பாடைக்கு எந்திரிச்சு நடந்து வராரு. முறை வந்து அவரும் எந்திரிச்சு போய்க்கிறாரு. ராத்துல பாத்ரூம் வரும்போது என்னை கூப்பிடுவாரு, அப்படி அவரே எந்திரிச்சு போய்க்குவாரு. சரி சம்மந்தி. காப்பி பொண்ணுமா காப்பி. ஒரு நாள் ஒவ்வொரு ஆள் வருதுங்க. நான் நிம்மதியா இருக்க முடியுதா? ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பாலை வாங்கி வேலை 4 வேளை குடிக்கிறவன் நானு. ஆனா ஒரு வேளை குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மாமியார் பண்ற வேலை தான். வரவங்களுக்கு காப்பியை போடு, அதை போடு, இதை போடுன்னு. காப்பியை கேட்டாங்க, தண்ணியை கொடுத்து அனுப்பிட வேண்டியதானே. எனக்கு என்னன்னா என் நாத்தனாரோட மாமியார் வந்து அப்புறம் பண்ணிட்டு போயிடுச்சு. இப்ப இந்த அம்மா என்ன சொல்ல போதோ தெரியல. இல்ல கொழுக்கட்டையா, இதுல கொழுக்கட்டை இருக்கு, மாமனார் சாப்பிடுவாரு வையி, நீயே சாப்பிடாதுன்னு மாமியார் விட ஏலம் விடுதேனே. என்னதான் சொல்றது? இது போட்ட கொழுக்கட்டை இன்னைக்கு எடுத்து வந்திருக்கும் போல இருக்கு. இதை சாப்பிட்றா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், பெருசுங்களே ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டோம். காப்பி தண்ணி போட்டு எடுத்துடணுமா, காப்பி போட்டு எடுத்துடணுமா, இல்லைன்னா அவ்வளோதான் மாமியார் அங்கேருந்து கத்தோம், ஏ புஷ்பா காப்பி போடலையான்ட்டு. இதை பாலை வச்சு கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி காப்பி போட்டு எடுத்துட்டு போவோம். என்ன பண்ணுறது, நைட்டு குடிப்போம் பால், இருக்கிறத போட்டுக்கலாம்.
மாடி
உனக்கு என்னப்பா வேணாம்?
இல்லடா, அப்பாக்கு ஒரு கப்பு காப்பி.
அது ஒன்று தான் குறைச்ச உனக்கு. காப்பி வேணுமா? காப்பி வெக்க இல்லாமல் மாமியார் சுட தோசையை சாப்பிட்ட.
ஏமா சொல்ற? சூப்பரா ஊத்தினாங்க சம்மந்தியம்மா. முருவெல்லாம் நல்லா இருந்துச்சுமா. நெய் தோசையெல்லாம் ஊத்தி கொடுத்தாங்க சம்மந்தியம்மா.
நெய் தோசை நீ சாப்பிட்டியாக்கா? வயசுக்கு நெய் ஊற்றி சாப்பிடலாமா நீ?
பிடிச்சா நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். சம்மந்தியம்மா ஊத்துறேனாங்க, சரி ஊத்திக்கிடுங்கன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டாச்சு.
இப்போ என்ன உனக்கு?
கப்பு காப்பி பொடினா அப்பாவுக்கு வேணும்.
எல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அடிக்கடி காப்பி வேணும் டீ வேணும்னு வந்துடுவேன், அப்புறம் சாப்பாடு வேணும் அதுன்னு வேற. ஏன்பா இப்படி?
காப்பி கேட்டது ஒரு குத்தமா? சலிச்சுக்கிறியா நீ? அதுக்கு உங்க அம்மாவே தேவலாம்.
அம்மாட்ட அடிக்கடி காப்பி கேளு, அது பாய்சனே போட்டு கொடுத்துரும் உனக்கு.
ஏமா அம்மா காப்பி போட்டு ஃபிளாஸ்க்ல ஊத்தி வச்சிருவா, ங்கிறப்ப எடுத்து குடிச்சுக்கிறது. அதே மாதிரி நீயும் ஃபாலோ பண்ணுமா?
ஃபாலோ பண்றதுக்கு என்ன ஒருத்தர் ரெண்டா இருக்கும், மாமியார் மாமனார் சேர்த்து 6 பேர் இருக்கோமே. ஃபிளாஸ்ல ஊற்றி வைக்கிறது. ஃபிளாஸ்ல ஊற்றி வச்சாலும் 2 மணி நேரத்தில் காலி ஆயிரும். சுதா மாமனார் மாமியார்லாம் வந்திருக்காங்க. சாரி சுதாவோட அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க.
அப்படியாம்மா? சொல்லவே இல்லைன்ட்ட.
உனக்கு காது கேட்காம போயிச்சா திரும்பியும்?
அப்படி இல்லம்மா, ரூம்ல படுத்திருந்தேன். வான்னு கேக்குறேன்.
இதாப்பா நில்லுப்பா, அதான் ஒன்றும் கேட்க வேண்டாம், இருக்கிறது யாருக்கும் தெரிய வேணாம். நீ பாட்டுக்கு ரூம்ல போய் படுப்போ.
ஆமா, போன தடவை அதே தான் சொன்னேன். ஆத்தனாரோட மாமனார் மாமியார் வந்தப்ப இப்படிதான் சொன்னேன். இப்போ உன் தங்கச்சியோட அம்மா அப்பா வந்தது இப்படிதான் சொல்ற.
என்னது தங்கச்சியா?
இல்லம்மா, ஒப்படியால தங்கச்சின்னு சொல்லுவாங்கல்ல.
தங்கச்சியும் கிடையாது தொங்கச்சியும் கிடையாது, ஓப்படியார் மட்டும்தான். சரியா?
ஆ சரிம்மா.
யாரையும் கேட்க வேணாம், நீ பாட்டுக்கு போய் படுப்பா போப்பா. ஏன்னா காப்பி தானே வேணும், போட்டு எடுத்துட்டு வரேன் போ.
ம் சரிம்மா. வாமா சுதா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. வாங்கம்மா.
ஆ வரேங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா.
எங்க அவங்களுக்கானா?
ஏன் பொண்டாட்டியா? பையன் வீட்டுக்கு போயிட்டாமா. பொண்ணுகிட்ட கோச்சிட்டு போனவதான். பொண்ணு மல்ல எட்டி பார்க்கவும் இல்லை. நானாவது என் பொண்ணு கூட இருக்கலான்ட்டு இருக்கேன்.
அப்படிங்களா, சரி சரி.
நாங்கள் காப்பி குடிங்க.
எனக்கு எங்கம்மா காப்பி?
நீ தான் இங்கே வராத, ரூம்ல இருன்னு சொன்னேல, அப்புறத்துக்கு இங்கே வந்திருக்க நீ?
அப்புறம் எப்படிம்மா பார்த்து பேசுறது இல்லையா? கேட்டாங்க எங்க உங்க அம்மாலாம் ஆளக்கானான்ட்டு.
என்னத்த சொன்னியாக்கும்?
நான் எல்லாமே சொல்லிட்டேம்மா.
அது எல்லாத்தையும் சொல்லிட்டியா? அம்மா கோச்சிட்டு போனதெல்லாம் சொல்லிட்டியா?
ஆமாம்மா.
அப்போ உனக்கு காப்பியே கிடையாது, பேசாம அமைதியா இரு.
இப்போ என்ன சொல்லிட்டேன் நான்? காப்பி இல்லைங்கிற?
அதான் எல்லா உண்மையும் என் எதிராளிக்கெல்லாம் சொல்லிட்டீல, போ, உனக்கு காப்பிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஏன் எங்களுக்கெல்லாம் காப்பி எடுத்துறோம்ல, நாங்களாம் குடிக்கவே மாட்டோமா? நீ எதுவுமே சொல்லவே இல்லையே, உங்களுக்கு மட்டும் தானே காப்பி கேட்டியா? சொன்னதான் எடுத்துட்டு வருவியா நீ? உங்க அப்பா இருக்காரு, அவராத குடிப்பார்ல. நீங்க சொன்ன அளவு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நீங்க குடிங்கத்த, நாங்க அப்புறம் குடிச்சுக்கிறோம். சரிம்மா, பால் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் வாங்குறோம், 4 பேத்துக்கு என்ன பண்றாவ? நீங்க குடிமா, போய் எடுத்துட்டு வருவாவ. அதான் சொல்லிட்டேல, போய் எடுத்துட்டு வா போ.
எனக்கு வேணாம் லட்சுமி.
ஏன் வேணாம் வேணாம் நிக்கிறீங்க? வீட்டுல இருந்தப்ப 5 வேளைக்கு காப்பி குடிப்பீங்க, என்ன வேணாங்கிறீங்க? அம்மாவே காசு போட்டு வாங்கி தரான், வேணாம்லாம் சொல்லாதீங்க, அவ எல்லாம் போட்டு கொடுப்பா.
ஆனா அதேதான் சொன்னேன் சம்மந்தி, காப்பி போடுமான்னு சொன்னேன். பாப்பா தான் உனக்கு கிடையாது போப்பா அப்படின்றுச்சு.
அது பெத்த அப்பாக்கு இல்லன்ட்ட 3 பேருக்கு காப்பி எடுத்துட்டு வா போ. நான் எடுத்துட்டு வரேன் இருங்க. சலிப்பா பாரு, இதுக்கு ஒன்றும் கிராக்கி கிடையாது.
இருங்க சம்மந்தி, நானும் வரேன்.
ஏன் சம்மந்தி காப்பிக்கு இப்படி சண்டை போடுறீங்க? அந்த பாப்பா அது கோவப்பட்டு பேசிட போகுது, வேணாமே. இப்பெல்லாம் அப்படிதான் கேட்கணுங்கிறேன். இல்ல எங்க முன்னாடி வேற கேட்டுட்டீங்க, அந்த பிள்ளை ஏதோ தப்பா நினைச்சுக்குமோ? அவ எல்லாத்தையும் மத்தவங்க முன்னாடி தரக்குறைவா பேசுறா. இதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடுங்க. நல்ல புத்திமதி எடுத்து சொல்லணும், அப்பதான் அவளும் உருப்படுவா. உங்க அம்மாவும் புணத்துல பேசுறது இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். அப்படியே என் பையன் கூட திருந்தி வந்தாலே அதுவே எனக்கு போதும். நல்லபடியா மாறிடுவா பாப்பா. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. இது பாப்பாவாவ இப்ப மாதிரி இருந்துகிட்டு பரவாயில்ல விடுங்க சம்மந்தி. அவளே ஆறி போய் தான் போட்டு வந்திருப்பா. நீங்க குடிங்க முத. சரி சரி. நீங்க குடிமா காப்பிய. குடிங்க அப்புறம் நான் குடிச்சுக்கிறேன். போட்டு எடுத்துட்டு வருவாள, குடிமா. சரி தா. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும். நேற்று ஸ்நேகவலின்னு ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணியிருந்துச்சு. ஒரு கேவலமான கார்ட்டூன், பெண்கள் இதான் பார்க்கக்கூடாது, கேவலமான பொண்ணு சீனு அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஏன் அந்த பொண்ணு அப்படி பேசுச்சுன்னு. இப்படி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருச்சு. மனசு கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்றேன், எல்லாரும் வீட்டில் நடக்கிறத பொதுவாக போடுறேன், மற்றபடி எதுவும் இல்லையே. உங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு, அதனால போயிட்டாங்க. பரவாயில்ல, வேற எதுவும் இல்லை, இதான் சொல்லணும்னு நினைச்சேன். நன்றி, வணக்கம்.